Baby, you give me ice.
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து ட்ரெடிஷ்னலான ஒரு கடையல். இதுக்கு நான் ஒரு பீர்க்கங்காய், என்னுடைய ஒரு கை அளவுக்கு பாசிப்பயிறு, வெங்காயம், பச்சை மிளகாய், ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து தான் இந்த கடையல் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், ரெசிப்பியை ஃபாலோ பண்ணுங்கள். கிராமத்து ட்ரெடிஷ்னலான ஒரு கடையல்ல நம்ம சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அடுப்பில் ஒரு கடாயை வச்சு என் கையினால் ஒரு கை ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பாசி பயிறு எடுத்திருக்கேன். அதை முதலே இது கழுவி காய போட்டு சுத்தப்படுத்தி வச்சது தான். அதனால் இப்போ நான் எதுவும் கழுவிக்கிறல, அப்படியே நல்லா வறுக்கிறேன். அதாவது கலர் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. அதை நான் எந்த குக்கரில் வேக வைக்க போகிறேனோ அதில் சேர்த்துட்டேன். இப்போ அதை நல்லா கழுவியாச்சு. பாசி பயரை கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறமேலு அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை அப்படி இப்படிமா ரஃப்பாக கட் பண்ணி போட்டாச்சு. அதே மாதிரி காரத்துக்கு தகுந்த அளவுக்கு 1 அல்லது 2 பச்சை மிளகா உடச்சி போட்டாச்சு. ஒரு ஃபுல்லாக ஒரு பீக்கங்காய், அதை கொஞ்சம் பெருசாவோ சிறுசாவோ எப்படி வேணுமோ நறுக்கிக்கலாம். அதை நல்லா கழுவிட்டு அதையும் இந்த குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ பாசிப்பயிறு, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் பீர்க்கங்காய் இதெல்லாம் இருக்குது. இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட ஜீரகம், அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டாச்சு. எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இந்த காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. அப்புறம் நான் காட்டியிருக்கிற அளவில் 2 அல்லது 3 புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்கோம். அதோட புளி பேஸ்ட்டு நான் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு புளிப்புக்கு தகுந்தா போல் போட்டுக்கலாம். ஊற வச்சும் புளியை ஊற வச்சும் அதோட சேர்த்துக்கலாம். 2 விசில் உங்கள் குக்கரில் எப்படி வேகுமோ அதுக்கு தகுந்தாற் போல் அத்தனை விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 விசில் ஒரு 10 நிமிஷம் கழித்து ப்ரெஷர் இறங்க விட்டு எடுத்துட்டேன். இப்போ எல்லாமே நல்லா வெந்து தான் தெரியுது. ஒரு தடவை கிண்டி பார்க்குறேன், பருப்பு வெந்திருக்கான்னு பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. அப்படி வேகலைன்னா இன்னும் ஒரு விசில் விட்டு மூடி, குக்கரை மூடி இன்னும் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா பருப்பு வெந்துருச்சு. பயிறு பாசி பயிறு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அந்த அடுப்பு அந்த குக்கரில் இருக்கிற தண்ணியை வடிச்சுக்கிட்டேன். இதை நம்ம கடையணும். கடையும் போது தண்ணி இருந்தால் தெறிக்கும், அதோட நல்லா மசியாது. தண்ணியை இருத்துட்டு மத்து வச்சு கடையலாம். இல்லைன்னாக்க எலக்ட்ரிக்கு மேஷர் அதை வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டோம். இப்போ அடுப்பில் வச்சு ஒரு கொதி கொதிக்க விட்டு எடுக்கணும். அதாவது இந்த ஒரு கொதி கொதிக்கிறதுக்கு முன்னால் கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் மாறுற அளவுக்கு அதை வறுத்துறணும். ஒரு 4 அல்லது 5 பல் பூண்டை தட்டி இல்லைன்னா நசுக்கி எடுத்து அதையும் போட்டுறணும். இதோட வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் கடுகும் 4-5 வரக்கொத்தமல்லி அதையும் தேங்காய் எண்ணெயில் வறுத்துட்டு கருவேப்பிலையும் போட்டு பொரிஞ்ச உடனே இந்த கடைஞ்சி வச்சுருக்கோம்ல அதில் போட்டு அதுக்கப்புறம் ஒரே கொதி வச்சு இறக்க வேண்டியதுதான். பச்சை கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவிக்கோங்க. இப்போ கிராமத்து ஸ்டைலில் என்னுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்த ஆயா அவங்க வீட்டில் செய்கிற ஒரு கடையலை வந்து எனக்கு சொல்லிச்சு. டேஸ்ட்டு வந்து முதல்ல பீர்க்கங்காயா வேண்டான்னு சொன்ன எங்கள் குடும்ப நபர்களெல்லாம் அந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு அதுக்கு அடிமையானது என்னவோ உண்மைதான். நீங்களும் அதே மாதிரி இதை செய்து பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இது ருசிக்கு அடிமையாயிருவாங்க. இது நல்ல ஆரோக்கியமான ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடியது. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.